ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பதினேழாம் தேதி விருதுநகரில் ஒரு நாள் தையல் பயிற்சி நடத்தினோம். உண்மையிலே ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் கலந்துக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவங்களுக்காக தான் அந்த ஸ்பெஷல் பதிவு. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேருக்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. மற்ற மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் பேர்லாம் கலந்துருக்குறாங்க. ஆனால் நம்ம சொந்த ஊர் விருதுநகரில் இது வரைக்கும் தையல் பயிற்சி நடத்தலையே, கொஞ்சம் சிம்பிளாவது பண்ணுவோமேங்கிறதுக்காக நம்ம ஷாப்பில் வச்சு ஒரு நூறு இரநூறு பேர் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் பிளான். அப்போ நிறைய பேர் புக் பண்ணவும், ஃபோன் பண்ணி புக் பண்ணவும் எனக்கு அவாய்ட் பண்ண மனசு இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கணுமேங்கிறதுக்காக எல்லாரையும் புக் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்போ இந்த இடம் பத்தாதுங்கிறதுக்காக சடனாக ஒரு மண்டபத்தை புக் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி இந்த எல்லா டோட்டல் பிளானே சேஞ்ச் பண்ணியாச்சு. அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப சிறப்பாகவும் முடிஞ்சுது. இந்த நிகழ்ச்சிக்கு பேர் பார்த்தீங்கன்னா மரகத தூண்கள் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். அந்த மரகத தூண்கள்ங்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, அதுக்கு விளக்கம் நிறைய சொல்லலாம், ஷார்ட்டாக சொல்கிறேன். மரகதங்கிறது வந்து விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். தங்கம், வைரம், பிளாட்டினம் எல்லாமே விலை மதிக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் மரகதங்கிறது வந்து விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். அதை பெண்களோட ஒப்பிட்டு மரகத தூண்கள் அப்படின்ற மாதிரி பேர் வச்சுருந்தேன். ஒவ்வொரு வீட்லேயும் அந்த தூண் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அதோட பிரகாசம் எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை செழிப்பாக வச்சுருக்கோங்கிறது அந்த தையல் துறையை சார்ந்த எல்லா பெண்களுக்குமே தெரியும் இல்லையா? அதனால தான் மரகத தூண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு பேர் வச்சுருந்தேன். அது போக எங்கள் சிறப்பு விருந்தினர்கள், அவங்களை பற்றி கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், என்ன சார்ந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லணும் இல்லையா? அதாவது இந்த வெளி உலகத்துக்கு என்னை அறிமுகப்படுத்தினவங்க, அதாவது சோசியல் மீடியாவை பற்றி எனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது. ஆனால் இந்த தையல் துறையை ஆரம்ப காலகட்டத்திலேருந்து எல்லாருக்கும் இலவசமாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பயிற்சியில் நான் இருந்துக்கிட்டு இருக்கும்போது இது எப்படி வெளி உலகத்துக்கு கொண்டு போகணுன்ற விஷயம் எனக்கு சரியாக தெரியல. அவங்க இந்த சோசியல் மீடியா மூலமாக நம்ம இந்த தையல் பயிற்சியை உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிற ஒரு விளக்கத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்து, இதன் இதனோட அடிப்படை விஷயங்கள் எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்ச எங்களோட அடரா கிரியேட்டர்ஸ் நிறுவனத்தோட உரிமையாளர்கள், அதாவது விஜய் கார்த்திகேயன் பிரதர், அப்புறம் வந்து முருகேசன் பிரதர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த Tailor Bro அப்படிங்கிற சேனலை உருவாக்கி எங்கள் கையில் கொடுத்தாங்க. இந்த Tailor Bro பேர் அவங்க தான் எங்களுக்கு பேர் வச்சது. இந்த சேனலுக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா Tailor Bro அப்படிங்கிற பேர் அவங்க தான் வச்சாங்க. ஏன்னா இந்த மாதிரி பேர் வந்து சீக்கிரம் போய் ரீச் ஆகும். ரெண்டாவது, நீங்கள் பெண்களை ரொம்ப கூட பிறந்த சகோதரிகளாக நினைக்கும் போது Tailor Bro அப்படின்னு சொல்லும்போது நல்லா கனெக்ட் ஆகும், எல்லாருக்கும் நல்லா ரீச் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க தான் அந்த பேர் வச்சாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பேர் இந்த அளவுக்கு ஒரு ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் நல்ல ஒரு ரீச் ஆகிருக்கு. அது உங்களுக்கே தெரியும் இல்லையா? அதாவது செல்வகுமார் அப்படிங்கிற என்னோட பேர் மறந்து போய் Tailor Bro அப்படிங்கிற பேர் நிலைச்சி நிற்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அது அவங்க தான் காரணம். அவங்க வளர்த்து எங்கள் கையில் கொடுத்துருக்குறாங்க. அதை நான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்களோட அறிவுரையும் படி அவங்களுக்கு நிறைய ஆலோசனைகள் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இல்லைன்னா கூட எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து நான் நன்றி சொன்னது கிடையாது. நன்றி சொல்லி ஃபுல் ஸ்டாப் வைக்க எனக்கு விருப்பம் கிடையாது. கடைசி காலகட்டம் வரைக்கும் என்னுடைய நன்றியும் விசுவாசத்தையும் அவங்களுக்கு எப்பயும் தெரியப்படுத்திட்டே இருப்பேன் ஏதாவது ஒரு வழியில். ரைட்டா? இதுதான் என்னோட விருப்பம். ஏன்னா நன்றி சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சு அதோட முடிக்க விரும்பலை. என்னைக்குனாலும் விசுவாசமாக இருக்கணும், நன்றியோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணக்கூடியவன். அவங்க இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்தது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து எங்கள் சுஜாதா அம்மா, அவங்கள பற்றி சொல்லணும்னா அவங்க ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க. இந்த தையல் பயிற்சியை முதல் முதல்ல மதுரையில் எடுத்து நடத்தினவங்களே அவங்க தான். இன்றைக்கி அவங்க சிறப்பு விருந்தினராக வந்தது உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது போக அது போக இந்த தையல் தொழிலை எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னோட குரு, அதாவது என்னோட அம்மா, அப்புறம் என்னுடைய வாழ்க்கை துணைவியை எனக்கு சாதகமாக என்னோட பயணத்தில் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு முழு சப்போர்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மனைவியை கொடுத்த என்னோட அத்தை, அவங்களும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே இந்த வெளியுலகத்துக்கு அறிமுகப்படுத்தின ஒரு நபர்கள் எல்லாருமே இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயத்தை நான் தெரியப்படுத்துகிறேன். இந்த ஒரு நாள் தையல் பயிற்சியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறி இருக்குது. கண்டிப்பான முறையில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிக்கவே முடியும். ஆல்ரெடி தைக்க தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு டெய்லரிங் பற்றி எதுவுமே தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, அதாவது எனக்கு டெய்லரிங் பற்றி தெரியும்னு சொல்லக்கூடியவங்க அவங்களோட சந்தேகங்கள் கிளியர் ஆகிடும். ஆனால் டெய்லரிங் பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொல்லக்கூடிய வந்து இருக்கிறவங்களுக்கு நாமளும் இதை கற்றுக்கணும், இதன் மூலிமா எந்த அளவுக்கு பயனடையலாங்கிற விஷயத்த உள்வாங்கிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். அதனால் தையல் துறையை எல்லாருமே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான தொழில் கிடையாது, ஒரு கலை இல்லையா? அது எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு நாள் தையல் பயிற்சி நடத்திட்டு இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா காலையில் வந்தவங்களுக்கு பூரா காலையில் எல்லாருமே வெள்ளனை வந்துட்டாங்க. அன்றைக்கி மழை வேற, நான் எதிர்பார்க்கவே இல்லை. மழை வரவும் எனக்கு நைட்லாம் சுத்தமாக தூக்கம் இல்லை. என்னடா இது எப்படி எல்லாரும் வருவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருந்தேன். ஆனால் லைட்டாக மழை பெஞ்சு காலையில் நின்றுச்சு. காலையில் வெள்ளனே எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டரை மணிக்கு, ஆனால் வகுப்பு பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எட்டரை ஒம்பது மணிக்கெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு, மண்டபமே ஃபுல்லாகிடுச்சு. அந்தளவுக்கு எல்லாரும் ஆர்வத்தோடு சீக்கிரம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா காலையில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வச்சவங்க எங்களோட அடடா கிரியேட்டர்ஸ் நிறுவனத்தோட உரிமையாளர், அதாவது முருகேஷ் பிரதர், விஜய் கார்த்திகேயன் பிரதர் இவங்க தான் துவக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் எங்கள் சுஜாதா அம்மா, அப்புறம் என்னோட அம்மா, அத்தை, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை துவக்கி வச்சாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. கடவுள் வாழ்த்து ஆரம்பிச்சுட்டு ஒரு அழகான ஒரு பரதநாட்டியம், ஒரு குட்டி பாப்பா சூப்பராக ஒரு பரதநாட்டியம் ஆடினாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நார்மல் ப்ளவுஸ், அதாவது ஒரு இது ஒரு பேசிக் கிளாஸ் தானே, அப்போ ஃபஸ்ட்டு ஒரு நார்மல் ப்ளவுஸை கட்டிங் பண்ணி காமிச்சேன். அப்புறம் மதியானம் லஞ்ச் டைம் வந்துச்சு. அந்த ஒரு ப்ளவுஸோட விளக்கம்லாம் சொல்லி முடிக்கிறதுக்கே எனக்கு மதியானம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்குது, அதை விளக்கணும். அது இல்லாமல் நான் மிஷின் எல்லா தையல் பயிற்சியிலையும் மிஷின் கொண்டு போய் தச்சு ட்ரையல் பார்க்குறது வழக்கம். ஆனால் அன்னைக்கு மட்டும் என்னால் முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னோடய உடம்பு ஒத்துழைக்கலை. அதாவது ஓவர் பேக் பெயின்றதுனால மிஷினில் உட்காரவே முடியல. மிஷினையும் கொண்டு வந்துட்டு சும்மாவே திருப்பி கொண்டு போயிட்டோம். அதனால் கட்டிங் போட்டுட்டு அதோட விளக்கத்தை பூரா நான் சொல்லிட்டேன். நிறைய பேர் டவுட் கேட்டாங்க, அவங்க டவுட்டை பூரா என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சிச்சு. அதுலேயும் ஒரு சிலர் டவுட்டு கிளியர் பண்ண முடியல என்னன்னு தெரியல. ஆனால் எல்லாருக்கும் கிளியர் பண்ண மாதிரி தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இது மதியானம் வரைக்கும் முடிஞ்சு. அப்புறம் மதியானம் லஞ்சு லஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய சகோதரிகள் என்ன வந்து சொன்னாங்க, அண்ணா சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுன்னாங்க. எந்த ஒரு மாவட்டத்தில் தையல் பயிற்சி நடத்தினாலுமே இதில் தான் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எங்கேருந்தோ வர்றாங்க என்னோடய சகோதரிகள் என்னை பார்க்குறதுக்கு, அவங்களுக்கு அந்த சாப்பாட்டு விஷயத்தில் துளியும் குறை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பேன். அதே மாதிரி இங்கேயும் ரொம்ப சிறப்பாக இருந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் சமையல் மாஸ்டர் சூப்பராக செய்வார், எல்லா சாப்பாடும் எந்த குறை இல்லாமல் செஞ்சு கொடுப்பாரு. அது ரொம்ப இந்த தடவையும் சிறப்பாக நடந்துச்சு. அப்புறம் மதியானம் சாப்பிட்டு எல்லாம் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரின்சஸ் கட்டிங் போட்டேன். ஒரு பிரின்சஸ் கட்டிங் போட்டு அதோட விளக்கம் ஃபுல்லாக நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அது போக அவங்களோட சந்தேகங்கள் கேட்கும்போது அதையும் கிளியர் பண்ணேன். அப்புறம் ஒரு சுடிதார் கட்டிங், டாப் கட்டிங் போட்டேன். அதில் என்ன விளக்கம் தேவையோ அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவங்களோட கொஸ்டினுக்கெல்லாம் நான் பதில் சொன்னேன். இதெல்லாம் அவங்க எல்லாருமே நோட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு நோட் பேனெல்லாம் கொடுத்துருந்தோம். அவங்க நோட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக ஃபுல்லாக கொடுத்துருந்தோம். அதை அவங்க நோட் பண்ணிக்கிட்டு அவங்க தைக்கும்போது அதெல்லாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால, ஏன்னா அவங்க உள்வாங்கிக்கிட்டாலே அது போதுமானது, எழுதணுங்கிற அவசியம் இல்லை கிடையாது. அந்தளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அவங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். கண்டிப்பாக எல்லோரும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொன்னாங்க. அப்புறம் ஈவினிங் போகும்போது எல்லாருக்கும் சர்டிஃபிகேட்டு கொடுத்தோம். சர்டிஃபிகேட் வந்து எல்லாரும் அதுலேயே என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக வரிசையில் வந்து எல்லாருமே பொறுமையாக இருந்து அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு சந்தோஷமாக. ஏன்னா எல்லாரும் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறாங்க, வேறு வேறு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே கிடையாது. நம்ம ஊர் சின்ன விருதுநகர்லேருந்து இந்த அளவுக்கு வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்குமே அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு எங்கள் சிறப்பு விருந்தினர் கையால் எங்களுக்கு ஒரு நினைவு சின்னம் ஒன்று வாங்கிக்கிட்டோம். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. எவ்வளோ நான் வாங்கியிருக்கிறேன், இருந்தாலும் இதுதான் எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு இந்த வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சவங்க அவங்க தான். அவங்களுக்கு எத்தனை தடவை நம்ம நன்றி சொன்னாலும் போதாது. எங்களை வளர்த்து விட்ட இந்த அடடா கிரியேட்டர்ஸ் நிறுவனத்துக்கு கடைசி வரைக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் நன்றியாகவும் நான் இருப்பேங்கிறத எந்த இடத்துல சொல்லணுமோ அந்த இடத்துல நான் வெளிப்படுத்துவேன். அவங்கக்கிட்ட நன்றி சொல்லி ஃபுல் ஸ்டாப் வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. கடைசி வரைக்கும் அந்த விஸ்வாச விஸ்வாசத்தோடு நான் இருப்பேங்கிறத இந்த சோசியல் மீடியா மூலயமா அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஆக மொத்தம் இந்த ஒரு நாள் தையல் பயிற்சி அது இலவச பயிற்சின்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா ஒரு எந்த தொழிலும் கற்றுக்கிறதுனாலும் ஒரு குரு காணிக்கின்ற மாதிரி கொடுப்போம், கேட்போம் இல்லையா? அது மாதிரி இந்த தையல் பயிற்சியை விலை மதிக்க முடியாத இந்த தையல் கலையை ஒரு ரூபா நீங்கள் குரு காணிக்கையாக செலுத்திட்டு நீங்கள் இந்த பயிற்சியில் கலந்துக்கலான்ற மாதிரி தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எல்லாரும் அந்த ஒரு ரூபா குரு காணிக்கையை கொடுத்துட்டு எல்லாரும் இந்த பயிற்சியில் கலந்துக்கிட்டாங்க. அவங்களோட தேவைகள் எல்லாமே நான் பூர்த்தி பண்ணியிருக்கேங்கிறத நான் நம்புகிறேன். அதையும் மீறி அவங்களுக்கு தேவைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வகுப்பில் எல்லாரோடும் எல்லாருக்கும் அவங்களோட சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறதுக்கு நான் காத்துட்ருக்கிறேன். இந்த ஒரு நாள் தையல் பயிற்சி விருதுநகரில் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதோட காட்சிகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். அதில் உள்ள சில நுணுக்கங்கள்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அதை ஷார்ட் ஷார்ட்டாக உங்களுக்கு வீடியோ போடுவாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகள் பூரா மற்றவங்க கேட்கும்போது, ஓ நம்ம கேட்ட கேள்விகள் அவங்க கேட்டாங்க, அதுக்கு பதில் கிடச்சிச்சுன்ற மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கும், அது ஒரு நிறைவு இருக்கும் இல்லையா? அது இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கண்டினியூவாக பார்த்துக்கோங்க. மற்றபடி மேற்கொண்டு நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாவட்டத்துலையும் எவ்வளோ சிறப்பாக நடந்துச்சோ அதே மாதிரி விருதுநகர்லேயும் இந்த ஒரு நாள் தையல் பயிற்சி ரொம்ப சிறப்பாக நடந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. திரும்பவும் நான் சொல்கிறேன், எங்கள் சிறப்பு விருந்தினர், அதாவது அடடா கிரியேட்டர்ஸ் நிறுவனத்தோட உரிமையாளர் விஜய் கார்த்திகேயன் பிரதர், அப்புறம் முருகேசன் பிரதர், இவங்களுக்கு நான் என்னோட நன்றி சொல்கிறத விட நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அவங்க வந்ததுக்கு. அதே மாதிரி எங்கள் சுஜாதா அம்மா அவங்க வந்ததுக்கும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா எங்கள் நிகழ்ச்சியை ஆரம்பித்து வச்சது அவங்க தான். எங்கள் சேனலில் எப்படி இந்த அடடா கிரியேட்டர்ஸ் நிறுவனம் வந்து எங்களை வளர்த்து கொடுத்துச்சோ அது மாதிரி இந்த ஒரு நாள் தையல் பயிற்சி ஆரம்பித்து வச்சது எங்கள் சுஜாதா அம்மா தான். அவங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறத தவிர்த்துட்டு கடைசி வரைக்கும் அந்த விசுவாசத்தோடு இருப்பேன் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி என்னோடய அம்மா தொழில் சொல்லி கொடுத்த என்னோடய அம்மா அவங்களுக்கும் நன்றி சொல்கிறத விட அவங்கள கடைசி வரைக்கும் நல்லா பார்த்துக்கிறது தான் என்னோடய விசுவாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்னோடய அத்தை, என்னோட குறிப்பாக எல்லாத்தையும் சொல்லி முடிச்சு என்னோட ராணியை பற்றி சொல்லவே இல்லைல்ல. ராணியை பற்றி நான் சொல்லணும்னா என்னை பற்றியே நான் சொல்லிக்கிற மாதிரி, என்னில் சரிபாதி ராணி இல்லையா அப்படின்போது ராணியை பிரித்து எதுவும் விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மையிலே என்னோட சந்தோஷம் என்னவோ அதுதான் ராணியோட சந்தோஷம், என்னோட கஷ்டம் என்னவோ அது ராணியோட கஷ்டம் அப்படின்னு மாதிரி சரிபாதியாக பிரி சரிபாதி பிரிக்கலை, சரிபாதியாக சேர்ந்து இருக்கக்கூடியவங்க தான் நாங்கள் ரெண்டு பேரும். இது மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து சந்தேகம், அந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் சந்தேகம் இருந்துச்சு. அந்த சந்தேகம் என்ன தீர்த்துட்டாங்கன்னா, ராணியை ஒரு பக்கம் அதாவது கேட்டுக்க சொல்லிட்டோம், அதாவது டைம் முடிய போது எல்லாம் வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க போகணுங்கிறதுக்காண்டி ராணிக்கிட்ட ஒரு சிலர் டவுட் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னோட தங்கச்சி செல்வமணி கிட்ட ஒரு சிலர் டவுட் கேட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நல்லா சிறப்பாக அவங்களுக்கு தேவையான கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக சிறப்பாக முடிஞ்சது. இப்போது எல்லா விஷயங்களை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்னும் ஒரு முக்கியமான நபரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் கார்த்திக் பிரதர், அதாவது எங்கள் டீமில் உள்ள கார்த்திக் பிரதரை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது நேரில் வந்தவங்க தெரிஞ்சிருப்பீங்க. இந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி கொடுத்துரு அவர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எவ்வளோ பணங்கள் செலவழித்து ஒரு நிகழ்ச்சியை நடத்திடலாம், அதை ஆர்கனைசேஷன் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் ஒரு சப்போர்ட் வேணும் இல்லையா? அதை சிறப்பாக செஞ்சு கொடுத்தது எங்கள் கார்த்திக் பிரதர் தான். இப்போ மட்டும் கிடையாது, எந்த மாவட்டத்தில் இந்த தையல் பயிற்சி நடத்தினாலும் அவர் கூட இருந்து முழு சப்போர்ட்டோட எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் எங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்கக்கூடிய எங்களோட நண்பர் தோழர். அவருக்கு அவருக்கும் நான் நன்றி சொல்ல மாட்டேன், சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுக்கறதுக்கு நன்றி சொல்லி ஃபுல் ஸ்டாப் வைக்க எனக்கு விருப்பம் கிடையாது. அவரும் எங்களோட கடைசி வரைக்கும் எங்களோட பயணிச்சுட்டே இருப்பார். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அவரை, கார்த்திக் பிரதருங்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இது மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எங்களோட டீமில் முழு சப்போர்ட், உங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா, அதோட எடிட்டிங் பூரா அவர் தான் பண்ணுறாரு. நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்களோட சேனலை வழிநடத்தி போகக்கூடிய பங்கு அவருக்கு தான் அதிகமாக இருக்குது. இந்த தையல் பயிற்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்த எங்கள் தம்பி கார்த்திக் பிரதருக்கு நான் நன்றி சொல்லாமல் என்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருந்த எல்லா பேருக்கும் என்னோட சந்தோஷத்தை நான் வெளிப்படுத்திக்கிறேன். இந்த நிகழ்ச்சி நடந்ததில் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் பகிர்ந்து இந்த இதில் பங்கெடுத்துக்கிட்ட எல்லா சகோதரிகளுக்கும், பங்கெடுத்துக்காத மற்ற சகோதரிகளுக்கும் இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்கும் நான் நம்புகிறேன். Okay, bye.